நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்காக ஒரு முக்கியமான சேமிப்பு திட்டம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கான புதிய சேமிப்பு திட்டமானது மகிழா சம்மன் திட்டம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ஆண்டிற்கான திட்டம். மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ள மகிழா சம்மன் சேமிப்பு திட்டம் பெண்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் முதிர்ச்சியின் பொழுது நிலையான வருமானத்திற்கு உத்தரவாதம் வழங்குகிறது. இத்திட்டம் பெண்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. அதாவது மகிழா சேமிப்பு திட்டத்தின் மூலம் கிடைக்கும் வட்டியானது காலாண்டு ஒரு முறை திரட்டப்பட்டு முதிர்ச்சி அடைந்தவுடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் மொத்தம் முதலீட்டு தொகை ஒரு எளிய வட்டி விகித ஃபார்முலாவை பயன்படுத்தி கணக்கிடப்படுகிறது. நிலையான வைப்பு தொகை மற்றும் தபால் அலுவலக டைம் டெபாசிட் திட்டங்களைப் போலவே முதலீடு செய்யப்பட்ட தொகைக்கு கூடுதல் வட்டி கணக்கிடப்படுகிறது. வட்டி தொகை தொடர்ந்து அதிகரித்து வருவதை உறுதி செய்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக நாம் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கொடுக்கக்கூடிய வட்டியை விட அதிகமான வட்டியை இந்த மகிழா சம்மன் திட்டத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும். உங்கள் முதலீட்டில் கிடைக்கும் வட்டியை கணக்கிட எளிய வட்டி ஃபார்முலா பயன்படுத்தப்படுகிறது. இது வட்டி விகிதம் மற்றும் முதலீட்டு காலத்தால் அசல் தொகையை கூட்டுகிறது. உதாரணமாக நீங்கள் 2 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் முதல் காலாண்டில் 3750 ரூபாய் வட்டி வரவு வைக்கப்படும். இரண்டாவது காலாண்டின் முடிவில் இந்த தொகையை மீண்டும் முதலீடு செய்தால் உங்கள் வட்டி விகிதமானது 3820 இருக்கும். இப்படியாக இத்திட்டத்தின் முதிர்ச்சியின் போது நீங்கள் மொத்தமாக ரூபாய் 2,32,044 ரூபாய் பெற முடியும். மகிழா சம்மன் சேமிப்பு திட்டத்தின் சான்றிதழ் 2023ஆம் ஆண்டு முதல் 2025 ஆண்டு வரையிலான 2 வருட காலத்திற்கு 7.5% நிலையான வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இந்த வட்டி விகிதம் திட்டத்தின் முழு காலாண்டத்திலும் மாறாமல் இருக்கும். 2023 மே 16ஆம் தேதியன்று மத்திய நேரடி வரிகளை வாரியம் வெளியிட அறிவிப்பின்படி இத்திட்டத்தில் இருந்து பெறப்படும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது மத்திய நேரடி வரிகள் வாரியம் மூலமாகவே இந்த திட்டம் வந்து அமல்படுத்தப்படுகிறது. ஒரு நிதியாண்டில் சம்பாதித்த வட்டி 40,000 ரூபாய்க்கும் மேல் இருந்தால் பிரிவு 194A கீழ்படி TDS வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதன் மூலியமாக நீங்கள் 1000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் இந்த 2 ஆண்டில் சேமிக்கலாம். உங்கள் அக்கௌண்டில் நீங்கள் சேமித்து வைத்தால் இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் அக்கௌண்டில் போடப்படும் அமௌண்ட்டு ஒவ்வொன்றிற்கும் 7.5% வரையிலான வட்டி விகிதம் அனைத்து பெண்களுக்கும் வழங்கப்படும் என்று இந்த திட்டத்தின் மூலம் வெளியாகி உள்ளது. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.